ஒரு தலைதான் என் காதல், ஒரு உயிர்தான் என் ராகம், உன் மனம்தான் என் உறுதி, உன்னிடம்தான் என் இறுதி. எவ்வளவுதான் மனது காயப்பட்டாலும் நாம் நேசித்த ஒரு இதயத்தை மட்டும் என்றுமே நம்மால் மறக்கவும் முடியாது, வெறுக்கவும் முடியாது. அதுதான் உண்மையான காதல். நடுக்கடலில் கப்பல்தான் கவிழும் என நினைத்துக் கொண்டிருந்தேன். உன்னை பார்த்த பிறகு நானும் கவிழ்ந்தேன். கடலில் அல்ல, உன் அழகில். தூரத்தில் நீ இருந்தாலும் என் பார்வை உன்னை துரத்திக் கொண்டேதான் இருக்கும். என் இதயத்தின் துடிப்பு நிற்கும் வரை நீ எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும், என்னால் பேச முடியாமல் இருந்தாலும், என்றும் நான் உன்மீது கொண்ட காதல் மாறாது.
NCS Tamil BGM.
வாழ்க்கையில் சிலரை மறக்க முடியாது, சிலரை பிரிய முடியாது. மறக்காமல் நீ இருந்தால் பிரியாமல் நான் இருப்பேன். உன்னை நினைக்க நினைக்கத்தான் உன்மீது வைத்துள்ள என் காதல் எவ்வளவு சுகமானது என்று புரிகின்றது. நீ பார்த்த பார்வையில் பற்றிக் கொண்ட நெருப்பு நான் அணையாமல் எரிந்து கொண்டே இருப்பேன். திரும்பி வந்து நீ அணைக்கும் வரை. சிலரை பிடிக்காது என்றாலும் வெறுக்க முடியாது, சிலரை பிடிக்கும் என்றாலும் நெருங்கிட முடியாது. புரிதல் ஒன்றே அன்பை உணர்த்தும். ஒரு உண்மைக் காதலை கிடைக்கும் பொழுது தவறவிட்டால் தேடும்போது கிடைக்காது. நாட்கள் நகரும்போது ஆயுட்காலம் குறையலாம், ஆனால் எனக்கு உன்மீது உள்ள காதல் ஒருபோதும் குறையாது.
NCS Tamil BGM.
இந்த உலகில் ஒவ்வொருவரும் யாரோ ஒருவருக்கு அடிமையாக இருக்கிறார்கள். நானும் அடிமைதான் என்னவளின் அழகிற்கு.